எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே நீர் செய்த நன்மைக்கே ஆஹா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். வானாதி வானங்கள் யாவும் அதின் கீழுள்ள ஆகாயமும் பூமியில் காண்கின்ற யாவும் கர்த்தா உமை போற்றுமே. ஆஹா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே நீ செய்த நன்மைக்கே ஆஹா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த அதிகாலை பொழுதிலே மீண்டும் உங்களோடு ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டு ஜெபிப்பதற்கு தேவாதி தேவன் என கொடுத்த மாபெரும் கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் தூய ஆவியானவராலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் இந்த காலை வேளையில பெருக கடவுதென்று வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேலர் கீழ்ப்படிந்து தங்களுக்கு கிடைத்த பங்கை சந்தோஷமாய் எண்ணி அதை அங்கீகரித்தார்கள் என்பதை நேற்றைய தினத்தில் நான் உங்களுக்கு சொன்னேன். நாமும் நமக்கு தேவன் கொடுக்கின்ற வாக்குத்தத்தங்களையும் தேவன் கொடுத்திருக்கிற ஆலோசனைக்காரருக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். பெற்றோருக்கு, சகோதரர்களுக்கு, பணி எஜமான்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்பதை நேற்றைய தினத்தில் சொன்னேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பங்கு எல்லாருக்கும் போட்டு முடிந்து விட்டது. இப்போ யோசுவா ரூபன் கோத்திரத்தையும் காத் கோத்திரத்தையும் மனாசேயின் பாதி கோத்திரத்தாரையும் தங்களுடைய யோர்தானுக்கு அப்பால் இருக்கிற தங்களுடைய சுதந்திர வீதங்களுக்கு அனுப்பி விடுகின்றான். அப்படி அவர்கள் புறப்பட்டு போய் யோர்தான் ஆற்றங்கரையிலே அவர்கள் ஒன்றிணைந்து ஒரு பலிபீடத்தை கட்டுகிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர்கள் பலிபீடத்தை கட்ட ஆரம்பித்த முதலே அங்கே ஒரு பிரிவினையின் ஆவி கிரியை செய்கிறதை நாம் காண முடிகிறது. இன்றைக்கும் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் இந்த உலகத்தில் எந்த காரியத்தை செய்தாலும் அதில் மற்றவர்கள் நமக்கு துணை நிற்க வருவார்கள். ஆனால் தேவனுடைய காரியத்தை அல்லது தேவனுக்காக ஒரு காரியத்தை அல்லது தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காக ஒரு காரியத்தை செய்ய நாம் புறப்படுகிற போது நமக்கு எதிராக சத்துரு எழுப்புகிற முதல் இடம் நம்முடையவர்களை, நம்முடைய குடும்பத்தை, நம்மோடு உடன் பிறந்தவர்களை என்பதுதான் மிக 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 முக்கியமாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம். இங்கே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், உன் சத்துரு உனக்கு அந்நியர்கள் அல்ல, உன் வீட்டார் என்று சொல்லி. இப்போ இவர்கள் பலிபீடம் கட்டுகிற செய்தியை மற்ற 9.5 கோத்திரத்தாருக்கும் தெரிய வருகிறது. உடனடியாக அவர்கள் எல்லாரும் தங்களில் பிரபுக்களில் ஒவ்வொரு கோத்திரத்துக்கு ஒருவராக தெரிந்தெடுத்து, அது மாத்திரம் அல்லாதபடி யுத்தத்திற்கு அவர்கள் ஆயத்தமாகிறதை வேதம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. 22வது யோசுவாவின் புஸ்தகம் 22வது அதிகாரத்தை நாம் வாசிக்கும் போது அதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்போதான் தங்களுடைய சுதந்திர வீதத்துக்கு யுத்தத்தில் இவர்களோடு நின்று இவர்களோடு யுத்தம் பண்ணி இவர்களோடு இவர்களுடைய ஜெயத்துக்காக போராடினவர்கள் தங்களுடைய சுதந்திர வீதத்துக்கு போகும்போது வழியில் யோர்தானுக்கு இப்புறத்தில் ஒரு பலிபீடம் கட்டும்போது அவர்கள் யுத்தத்துக்கு ஆயத்தமாகிறார்கள். யாரோடு? தங்கள் சகோதரரோடு. யாரோடு? தங்களுக்கு துணை நின்று யுத்தம் செய்தவர்களோடு. யாரோடு? தேவனால் தெரிந்தெடுத்து வேறு பிரிக்கப்பட்டு எகிப்திலிருந்து புறப்பட்டு வரப்பண்ணின தங்களோடு புறப்பட்டவர்களோடு. இந்த சூழ்நிலை சற்று விகற்பமாக இருக்கின்றது. நம்மில் அநேகர் இப்படித்தான் நமக்காக உதவி செய்தவர்கள், நம்மை எச்சரித்தவர்கள், நம்முடைய யுத்தங்களிலே நமக்காக போராடி ஜெபித்தவர்கள், நம்முடைய கண்ணீரோடு நம்மோடு கண்ணீர் வடித்தவர்கள் சில காரியங்களை செய்யும்போது சத்துரு நம்முடைய உள்ளத்தில் இந்த 9.5 கோத்திரத்தாருக்கும் உள்ளே கிரியை செய்தது போல நமக்கு எதிராக அவர்கள் ஏதோ ஒன்றை செய்கிறார்கள், நாம் அவர்களோடு யுத்தம் பண்ண வேண்டும் என்று சொல்லி புறப்பட்டார்களே, அதை போலத்தான் இன்றைக்கு தேவ சபைக்குள்ளே, தேவ சிநேகமுள்ள குடும்பங்களுக்குள்ளே, தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டு வேறு பிரிக்கப்பட்ட சகோதரர்களுக்குள்ளே இன்றைக்கு சத்துரு சந்தேகத்தின் பேரிலே பல காரியங்களை செய்ய ஆரம்பிக்கிறான். கீழ்ப்படிந்து அங்கீகரித்து கொண்டவர்கள் மற்றவர்களை நம்புகிறதற்கு முடியாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள்னு கேட்கவே இல்லை. கேட்கறதுக்கு முன்னாலே யுத்தத்துக்கு ரெடியானாங்க. ஆனால் அங்கே போய் கேட்கும்போது தான் அவர்கள் சொல்லுகின்ற காரியங்கள் மிக வித்தியாசமான ஒன்றாக இருக்கின்றது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் சந்தேகங்கள் எப்பெல்லாம் எழும்புதோ அது நம்முடைய விசுவாச வாழ்க்கையை அழித்துவிடும், நம்முடைய வெற்றி வாழ்க்கையை அழித்துவிடும், நம்முடைய சுதந்திரங்களை கெட்டு போக பண்ணும். என அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு காரியம், ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவர்களுக்குள்ளே ஒரு சந்தேகம் என்கிற காரியம் வந்துவிட்டால் என்ன செய்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள், என்ன நடக்கிறது என்று சொல்லி சந்தேகிக்க ஆரம்பித்து விட்டால், எங்கே போகிறார்கள், எதை கொடுக்கிறார்கள், இப்படிப்பட்ட கேள்விகள் சந்தேகங்களாக நம்முடைய வாழ்க்கையில் வந்துவிட்டால் அதற்கு பின்பு நாம் சமாதானத்தை பார்க்கவே முடியாது. என அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பாருங்கள், அந்நிய ஜனத்திடத்தில் யுத்தம் பண்ணும்போது இருந்த ஐக்கியம் சொந்த ஜனத்தார் ஒரு பலிபீடத்தை கட்டும்போது இல்லை. நம்மில் அநேகர் இன்றைக்கு எப்படித்தான் கிறிஸ்தவர்களே கிறிஸ்தவர்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், மந்திரவாதம் செய்து விட்டார்கள், குறி வைத்து விட்டார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அன்றைக்கு அவர்கள் கட்டினது பலிபீடம். ஆனால் மற்ற 9.5 கோத்திரத்தாருக்கும் தெரிந்ததெல்லாம் அவர்கள் ஏதோ தேவனை விட்டு விலகி வேற ஏதோ ஒன்றை செய்கிறார்கள், விடக்கூடாது என்று சொல்லி யுத்தத்துக்கு ஆயத்தமானார்கள். நம்மில் அநேகர் இந்த நிலைமையில தான் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். ரிபா கல ரபா தூக்க ரபா லபா. கர்த்தர் தீர்க்க தரிசனமா இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த காலை வேளையில உங்களோடு பேசுகிறார். மற்றவர்களை நீ சந்தேகப்பட்டது நிமித்தமாய் உன்னுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டிய சமாதானம் உன்னை விட்டு இழந்து போய்விட்டது என்பதை மறந்து போகாதே. தேவனுடைய வார்த்தையை நீ சந்தேகித்தபடியினாலே தேவனுடைய வார்த்தையின் வல்லமையை நீ அனுபவிக்க முடியாமல் போய்விட்டது. தேவனுடைய வாக்கு தத்தங்களை நீ சந்தேகித்தபடினால் நீ அதை பெற்றுக்கொள்ள முடியாமல் போய்விட்டது. ராக்கா லமா கருதோ ரிக்காம் பாலா கரா தபா சந்தோரோ பௌடரா ரீக்கோ துருபி யாங்காலரா பௌஷாலமா. கர்த்தருடைய ஆவியானவர் தெளிவாய் சொல்லுகின்றார், வாழ்க்கையிலிருந்து சந்தேகம் என்கிற பிசாசை துரத்தி அடித்து விடு. சந்தேகத்துக்கு எந்த மெடிசனும் கிடையாதுங்க. சந்தேகத்துக்கு எந்த மெடிசனும் கிடையாது. ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, தங்கள் சகோதரர்கள் ஏதோ ஒன்றை கட்டுகிறார்கள் என்பதை போய் பார்த்து போய் விசாரித்து அதற்கு பின்பு நாம் ஒரு முடிவெடுப்போம் என்பதற்கு பதிலாக அதுவரையிலும் அந்த சகோதரர்களால் தான் யுத்தத்தில் ஜெயம் இருந்தது. அந்த சகோதரர்கள் தான் தங்களுக்கு துணையாக இருந்தார்கள். அந்த சகோதரர்களோடு தான் புசித்தார்கள். அந்த சகோதரர்கள் தான் உறங்கினார்கள். ஆனாலும் தொடர்ச்சியாக யுத்தத்துக்கு ஆயத்தமாகிறார்களே. நாங்களும் இப்படித்தான் ஆண்டவரே. அநேக குடும்ப பிரச்சனைகளுக்கு, எங்கள் குடும்பங்களில் எங்கள் வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு சந்தேகங்களை நாங்கள் கட்டவிழ்த்து விட்டதினால் எங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஆண்டவரே, குடும்பங்களில் பிரச்சனைகள் ஆண்டவரே, தொழிலில் பிரச்சனைகள் ஆண்டவரே, வேலை ஸ்தலங்களில் பிரச்சனைகள் ஆண்டவரே, மாற்றி போடும்படியாய் ஜெபிக்கிறோம். விசுவாசமுள்ள ஒரு இருதயத்தை, நம்பிக்கையுடைய சிறைகளே உங்கள் அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன் இன்றைக்கு என்று சொல்லியிருக்கிறீங்களே. நம்பிக்கையுடையவர்களாய் ஒருவரை ஒருவர் நாங்கள் நம்பத்தக்கதான விதத்தில் நம்பிக்கைக்கு உகந்தவர்களாய் எங்களை மாற்றிக்கொள்ளுகிற கிருபையை தாரும் ஆண்டவரே. ஒரு காரியத்தையும் நிதானித்து அறியாமலும் தீர விசாரியாமலும் நாங்கள் தீர்ப்பு செய்யாதபடி ஆண்டவரே, நாங்கள் முடிவு எடுக்காதபடி எங்களை காத்துக்கொள்ளும். பொறுமை எங்களுக்கு ரொம்ப வேணும் ஆண்டவரே. விசாரிக்கக்கூடிய சிந்தை வேணும் ஆண்டவரே. உதவி செய்ய வேண்டும் என்று செபிக்கிறோம். இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். பாதுகாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். பலப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கிருபை தந்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார். நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். இந்த ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காலையில் தேவன் உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையை தந்து விசுவாசத்தை தந்து உங்களை பலப்படுத்துவாராக. இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். கூடுமான வரைக்கும் உங்களுக்கு அறிமுகமான எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணும்படியாய் சொல்லுங்கள். அது சீக்கிரத்தில் நாம் ஒரு நேரலை நிகழ்ச்சிக்கு நம்மை வழி நடத்தும் என்று எதிர்பார்க்கிறேன். God bless you.